ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். விநாயகர் சதுர்த்தி விலாக் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் பார்த்திங்கன்னா கோலமெல்லாம் போட்டு ரெடி பண்ணியாச்சு. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு போட்ட கோலம் இதுதான். அடுத்தது விளக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். முந்த நாளே ரெடி பண்ணி வச்சாச்சு, சுத்தம் பண்ணி கழுவி வச்சாச்சு. அன்னைக்கு பொட்டு மஞ்சள் குங்குமம்லாம் பொட்டு வச்சு ரெடி பண்ணி விளக்கெல்லாம் இதான் ஃபஸ்ட்டு வேலை நம்ம செய்யணும். அதனால் அதை ரெடி பண்ணியாச்சு. அதில் உருளியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கற்பூரமும் மஞ்சளும் கலந்து போட்டு தான் நான் பூ வைப்பேன். அதனால் அதை நான் கலந்துட்டு பூ வச்சு ரெடி பண்ணிக்கலாம். உருளி அழகாக ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சாமி படம் எல்லாமே ஃபஸ்ட்டு டேவே நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சி பேப்பர்லாம் மாற்றி வச்சுருந்தேன். தொடச்சதுனால பொட்டு இல்லை இல்லையா, அதனால் மஞ்சள் குங்குமம் சாமிக்கெல்லாம் பொட்டு இல்லாமல் இருந்துச்சு. எல்லாத்துக்கும் பொட்டு வச்சு விட்டுறலாம். இது வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்திக்கு ஃபஸ்ட்டு டேவே எடுத்தது சுத்தம் பண்ணுறதெல்லாம். அப்புறம் சமையலுக்கு பார்த்திங்கன்னா காய் தான் கூட்டு பண்ணிகிட்ருக்கேன். சாம்பார், சாதம், ஒரு பொரியல் தான். அன்றைக்கி வடை பாயசம்லாம் செய்கிறதுனால பொரியல் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க இல்லையா, ஒன்று தான். இது வந்து சவு சவு காய் கூட்டு, சிறுபருப்பு போட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் தாளித்து கூட்டு. சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. அதை ஒரு டிஷ்ஷில் நம்ம இப்போ மாற்றி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு சுண்டல் வந்து அவிச்சு வச்சுருக்கேன். அதை வந்து கடுகு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். சுண்டல் தாளித்து விட்டாச்சு. தேங்காய் துருவல் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கடைசியாக தேங்காய் துருவலும் போட்டு நம்ம கிளறிக்கலாம். சுண்டலுக்கு வந்து தேங்காய் துருவல் போட்டால் தான் நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சம் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கொழுக்கட்டைக்காக வச்சுருக்கேன். இது விநாயகர் சதுர்த்தி விலாக் பார்த்திங்கன்னா லேட்டாக தான் நான் போடுறேன். கொஞ்சம் எனக்கு உடம்பு முடியாமல் ஆகிடுச்சு, ஃபீவர் ஆகிடுச்சு. அதனால் என்னால் நேற்றெல்லாம் போட முடியல. வாய்ஸும் அதனால் ஒரு மாதிரி இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாயசம் ரெடி பண்ணிக்கலாம். தண்ணி சூடு பண்ணி நான் வந்து ஜவ்வரிசி வேக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இப்போ நான் சேமியா சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு வந்து ஒரு பக்கம் குக்கரில் வேக வச்சுருக்கேன் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு. இப்போ பாயசம் தாளித்து விட்டுக்கலாம். நெய்யில் வந்து முந்திரி திராட்சை போட்டிருக்கேன், ஏலக்காவும் போட்டிருக்கேன். அதை தாளித்து நம்ம பாயசத்தில் கொட்டிக்கலாம். பால் முன்னாடியே நான் காய்ச்சி ஆற வச்சுருக்கேன். பால் இதில் சூடாக சேர்த்தோன்னா திரிஞ்சு போயிடும். முன்னாடியே நம்ம காய்ச்சி நல்லா ஆற வச்சிடணும். இப்போ தாளித்து விட்டாச்சு. நெய்யில் முந்திரி திராட்சை ஏலக்காய் போட்டு தாளித்து விட்டாச்சு. தாளிச்சதுக்கப்புறமா சுகர் நான் 2 கப் சேர்த்துக்கிறேன். சுகர் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கடைசியாக காய்ச்சி ஆற வச்சுருந்த பாலையும் நம்ம சேர்த்துக்கலாம். பால் நமக்கு தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் திக்காக காய்ச்சி சேர்த்தோன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
நல்லா சூப்பராக வந்துருச்சு. கொஞ்சம் ஆற ஆற கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும் பாயசம். இப்போ நம்ம என்னென்ன ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சாம்பார், சாதம், சௌச்சௌ கூட்டு, பாயசம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுண்டல் இருக்குது. இன்னும் வடை, அப்பளம், கொழுக்கட்டை தான் செய்யணும். கொழுக்கட்டைக்கு மாவு 2 கப் எடுத்து வச்சுக்கலாம். 2 கப் மாவு நான் எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அப்பளம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு அப்பளத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வடை போடலாம். எண்ணெய் லைட்டாக காயும்போது அப்பளம் போட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வடை போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா வடையை போட்டு எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை மட்டும் நான் செஞ்சதை வந்து காமிக்க முடியல, ஏன்னா ஜாஸ்தியாக இருந்ததுனால வேலை அது சரியாக எடுக்க முடியல. நான் கொழுக்கட்டை ரெசிபி மட்டும் நான் தனியாக ஒரு நாள் போடுறேன். இதில் வந்து நான் செஞ்சதை ஆட் பண்ணலை. நல்லா குட்டி குட்டியாக தட்டி போட்டோன்னா வடை வந்து சீக்கிரம் வேகும். மிக்சியில் தான் நான் கொஞ்சமாக அரைச்சேன், ஒரு டம்ளர் தான் போட்டேன். மிக்சியிலே நம்ம அரைச்சி கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து நல்லா கையாலே மாவை அடித்து போட்டோன்னா சாஃப்டாக வந்துடும். மோஸ்ட்லி மிக்சியில் போட்டால் கொஞ்சம் ரஃப்பாக தான் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம நல்லா கையால் போட்டு மாவை அடித்து அதுக்கப்புறம் வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு செஞ்சோன்னா நல்லா சாஃப்டாக வரும். இப்போது சமையல் வேலை முடிஞ்சாச்சு. அதுக்கப்புறம் வெளியில் உருளி வச்சு விளக்கேற்றியாச்சு. திரும்ப சாமி ரூமில் இப்போ விளக்கேற்றிக்கலாம். நல்ல விளக்கு ஏற்றியாச்சு. கீழே குத்து விளக்கும் ஏற்றிடலாம். எங்கள் வீட்டுக்கு விநாயகர் வந்துட்டார். இந்த வருஷம் பச்சை கலர் விநாயகர் வந்திருக்காரு. அதுக்கு மேட்சாக அழகான ஒரு கொடை, அதை வச்சு பசங்க பாருங்கள் வச்சு கிட்ட வச்சு விளையாண்டுட்டு விடவே இல்லை. அந்த பிள்ளையார் அந்த கொடை அதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அதை பார்த்து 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 ரொம்ப ஹாப்பியாக அது என்ஜாய் பண்ணுவாங்க. ரொம்ப உங்களுக்கு பிடிச்சது. விநாயகர் விடவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நம்ம அடுத்த நாளில் ஃபங்க்ஷன் இருந்ததுனால நம்ம அன்னைக்கே விட்டாச்சு. இருக்கட்டும் வீட்டில் இருக்கட்டும்னு சொல்லி பசங்க ஒரே அடம் பண்ணாங்க. இவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்க நம்ம வீட்டு விநாயகர். அதுக்கு அருகம்புல் வச்சாச்சு. அப்புறம் ஸ்பெஷல் என்னன்னு சொன்னீங்கன்னா எருக்கம்பூ மாலை அதுவும் கட்டி போட்டாச்சு. பூவும் வச்சாச்சு. விநாயகருக்கு பிடிச்ச பழ வகையெல்லாம் வச்சாச்சு. வச்சு அழகாக நல்லபடியாக விநாயகர் சதுர்த்தி இந்த வருஷம் நாங்கள் செலிப்ரேட் பண்ணியாச்சு. ஈவினிங் பிள்ளையாரை கொண்டு போயிட்டு குளத்துல விடுறதுக்காக ரெடி ஆனாங்க. அப்படியே கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்க விநாயகரோட. ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு பாப்பாவுக்கு இன்றைக்கி டான்ஸ் கிளாஸ் இருக்குது, இன்றைக்கி யூனிஃபார்ம் கிடையாது, கலர் ட்ரெஸ்ஸுன்னு சொன்னாங்க. அதனால் அவங்க அப்படியே விநாயகரை போய் குளத்துல விட்டுட்டு அதுக்கப்புறம் கிளாஸ்க்கு போயிட்டாங்க. இப்படி தான் எங்களோட இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி போணுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.